சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்ருக்கோம். ஒரு பக்கம் கலிஃபோர்னியாவிலிருந்தும் மறுபக்கம் காசாலிருந்தும் நிறைய செய்திகள் வந்திருக்கு. அதுவும் கலிஃபோர்னியாவில் ட்ரம்ப் இப்போது வந்து நேரடியாகவே வந்து எந்த இடமெல்லாம் வந்து தீ பரவி இருக்கோ அந்த இடத்துக்கு போய் நேரடியாக பார்த்து அங்கிருந்து சில பேட்டிகளை வெளியிட்டிருக்கிறது இன்றைக்கி ரொம்ப சச்சரவாக மாறியிருக்கு. அதில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, அடுத்து அங்கே என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து அதுக்கு முன்னாடி காசாவில் ஒரு முக்கியமான விஷயம் வெளியே வந்திருக்கு, அதை பார்த்துட்டு போயிடலாம். காசாவில் இப்போ மறுபடியும் வந்து இரண்டாம் கட்டமாக 4 பிணை கைதிகளை வந்து காசா தரப்புல இருந்து போராளிகள் வெளியிட்டிருக்காங்க. அந்த 4 பேருமே வந்து இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்த பெண்களாக இருக்காங்க. இராணுவ பெண்களை 4 பேர் வெளியிட்டிருக்காங்க. அந்த 4 பேருக்கு பதிலாக 200 பேர் வந்து பாலஸ்தீன மக்கள் வந்து அப்பாவி மக்கள் வெளியே வந்திருக்காங்க இஸ்ரேலிருந்து. ஏன்னா ஒரு இராணுவ பிணை கைதிகளுக்கு பகரமாக 50 பேர்த்தை விடணும்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. அது இல்லாமல் சாதாரண மக்களை நாங்கள் வெளியிட்டால் 30 பேர்த்தை நீங்கள் வெளியிடணும்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. அதனால் இந்த தடவை 4 பேருமே வந்து இராணுவ பெண் பிணை கைதிகளாக இருக்கிறனால அந்த 4 பேர்த்துக்கு பகரமாக ஒருத்தவங்களுக்கு 50 பேர் அப்படிங்கக்கூடிய கணக்கில் 200 பேர் வந்து அப்பாவி மக்கள் வெளியே வந்திருக்காங்க. அதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, வெளியே வந்த அப்பாவி மக்களில் 100க்கும் மேற்பட்டவங்க வந்து பார்த்தா அவங்க ஆயுள் தண்டனை பெற்ற கைதிகளாக இருக்காங்க. அதாவது வந்து இஸ்ரேல் வந்து அவங்களுக்கு ஆயுள் முழுவதும் நீங்கள் வந்து சிறையில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்தவங்க தான் வந்து ஒரு 120 பேர் வந்திருக்காங்க. அது இல்லாமல் ஒரு 80 பேர் வந்து யாருன்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து தீர்ப்பே கொடுக்காம என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதாவது வந்து உங்களுக்கு இதுதான் தண்டனைன்னு சொல்லிட்டு சொல்லாமலே இதுதான் தண்டனை, இதுதான் நீங்கள் செஞ்சீங்கன்னு கூட சொல்லாமல் அவங்கள கஷ்டப்படுத்திட்டு இருந்த ஒரு 80 பேருன்னு சொல்லிட்டு ஒரு 200 பேர் வெளியே வந்திருக்காங்க. இந்த 200 பேருடைய நிலைமையை வந்து பார்க்கும்போது எவ்வளவோ சொல்ல முடியாத துன்பங்களெல்லாம் அடைந்து தான் வந்திருக்காங்க. ஆனாலும் ஒரு 120 பேர் ஆயுள் தண்டனையிலிருந்து அவங்க வெளியே வந்திருக்காங்க அப்படிங்கிறது அவர்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம இனி வரவே மாட்டோம்னு நினச்சவங்களாக தான் இருந்திருப்பாங்க அவங்களாம். ஏன்னா வந்து இஸ்ரேல் சிறைக்குள்ளே போனவங்களாம் எப்போ வருவாங்கன்னே தெரியாது. அதில் இருந்தவங்க நிறைய பேர் போராளிகளாக இருக்காங்க. அதாவது வந்து காசாக்குள்ளே இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் ஒரு 14 பேர் இருக்காங்கன்னா, 14 குழுக்கள் இருக்காங்கன்னா அந்த குழுக்களை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தான் வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருந்தாங்க. அப்படி வந்து பார்க்கும்போது நேற்று ஒரு 200 பேர் வந்திருக்காங்க. மறுபடியும் இரண்டாம் கட்ட பிணை கைதிகள் பரிமாற்றம் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. இதே மாதிரி வந்து இனி வரக்கூடிய நாட்களில் அடுத்த ஒரு 40 நாட்கள் வந்து முதல் பேசியிருந்தாங்களே, அதுலேயும் இதில் ரொம்ப முக்கியமான ஹைலைட்டான விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தா, அந்த 4 இராணுவ பெண்களை விடும்போது சாதாரணமாக வெளியே விடலை. எப்படி முதல் தடவை வந்து பிணை கைதிகளை ஒப்படைக்கும் போது ஒரு பெரும் படையாக வந்து ஒரு ரேலிலாம் நடத்தியிருந்தாங்க. பெருசாக வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆர்மி ஃபோர்ஸ் எல்லாம் வந்து காமிச்சிருப்பாங்க. காசாவில் இருக்கக்கூடிய போராளி குழு அவங்க வந்து அந்த பிணை கைதிகளை வெளியே கூட்டிகிட்டு வரும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து சேர்ந்து அவர் வழி அனுப்பி வைக்கிற மாதிரியான காட்சிகள்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போமா. அதே மாதிரி இப்போ என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இராணுவ பெண் பிணை கைதிகளாக இருக்கிறனால அவர்களுக்கு மேடை போட்டு பின்னாடி பேனர் அடித்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ஏதோ நடத்தி அவங்களை சென்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த 4 பேரும் வந்து நல்ல நிலைமையில, அதுலேயும் ரொம்ப முக்கியமாக ரொம்ப சிரித்தபடி கை காமிச்சு கையெல்லாம் ஆட்டி அவர்கள்ட்ட அந்த மக்கள்கிட்ட வந்து அன்பாக பேசிட்டு வெளியே போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் அந்த 4 இராணுவ பிணை கைதிகளையும் கண்ணியமாக நடத்தியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக அவங்கள பிடிக்கும் போது அவங்க போட்டிருந்த அதே யூனிஃபார்மை கொண்டு தான் அனுப்பும் போதும் அவங்கள வந்து அனுப்பியிருக்காங்க. ஏன்னா யூனிஃபார்மோடு வந்தாலும் நிறைய பேர் வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா யூனிஃபார்ம் இல்லாமல் வேற ஒரு ஆடைகளை போட்டு தான் அனுப்பி வைப்பாங்க. ஏன்னா இத்தனை நாள் வந்து அவங்க இருந்திருக்காங்க, பத்தாவதுக்கு அதே மாதிரியான ஆடைகள் போடுறாங்கன்னா அந்த இராணுவத்தவே மரியாதை செலுத்துகிற மாதிரியான அர்த்தமாயிரும். இருந்தாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் நாங்கள் எந்த அளவுக்கு வந்தபடியே அனுப்புகிறோம் அப்படிங்கிறதை காட்டுவதற்காகவே அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இராணுவ உடையிலேயே வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த 4 பிணை கைதிகளுமே வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக அங்கே இருக்கக்கூடிய ரெட் கிரசன்ட் கையில் போயிட்டு அப்படியே அங்கேருந்து இஸ்ரேலுக்கு போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அந்த பின்னாடி இருக்கக்கூடிய பேனர்ல என்ன எழுதியிருந்தாங்கன்னு பார்க்கும்போது அந்த மேடை மேலே அவங்கள நிறுத்தி வச்சு பேசும்போது பின்னாடி வெற்றி வெற்றின்னு எழுதியிருந்தாங்க. அதுவும் முக்கியமாக இஸ்ரேலுக்கு தோல்வி, அவங்க வழிக்கு நாங்கள் போல எங்கள் வழிக்கு தான் அவங்க வந்திருக்காங்க, இஸ்ரேல் ஒரு இலக்கும் அடையவே இல்லை அப்படிங்கிறது தான் அந்த பேனரில் வந்து அவ்வளோ தூரம் எழுதியிருந்தாங்க. அதுக்கு பக்கத்தால் தான் அந்த இஸ்ரேலுடைய இராணுவ பெண்மணிகள்லாம் இருந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கையெல்லாம் காமிச்சிட்டு போயிருக்காங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வாக இருந்துச்சு காசாக்குள்ளே. அப்படியே நம்ம அங்கேருந்து எங்கே போயிடலாம், கலிஃபோர்னியா போயிடலாம். கலிஃபோர்னியாவில் வந்து பார்க்கும்போது ஹியூஸ் தீ வந்து கடுமையாக போய் கொண்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்ருக்கோம். அது வந்து இப்போ வந்து புதன்கிழமையிலேருந்து பரவிட்டுருக்கு. அதுலேயும் இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நிறைய அபாயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் என்ன பண்ணிட்டாருன்னா ட்ரம்ப் வந்து அங்கே போய் பார்த்துருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா பேலிசேட் ஈட்டன் தீ வந்து 7ஆம் தேதியிலேருந்து எரிஞ்சிட்ருக்கு. ஆனாலும் அந்த பகுதி இப்போ தானே எரிஞ்சு ஓரளவுக்கு ஓஞ்சிருக்கு, ஓரளவுக்கு சேஃபாக இருக்கும். சேஃபாக இருக்கக்கூடிய பகுதியில் இப்போ தான் போய் வந்து பார்வையிட முடியும். சேஃப் ஆனதுக்கு பிறகு தான் வந்து என்ன பண்ண முடியும், பார்வையிட முடியும். அதனால வந்து ட்ரம்ப் வந்து பிரசிடெண்ட்டாக பதவி ஏற்றதுக்கு பிறகு அந்த பகுதிக்கு போயிருக்காரு. அங்கே போனோன்னும் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் நடக்குது. அந்த பகுதியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கே வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசுகிறாங்க. அந்த பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசும்போது ட்ரம்ப் சொன்ன சில விஷயங்கள் வந்து ரொம்ப சச்சரவாக மாறி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அவர் கேட்குறாரு, எப்போ வந்து நீங்கள் வந்து மக்களை உள்ளே விடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மேயரை பார்த்து கேட்குறாரு ட்ரம்ப்பு. அதுக்கு அந்த மேயர் என்ன சொல்கிறாங்க, பேலிசேட்டில் நாங்கள் 75% கட்டுப்படுத்திட்டோம், ஈட்டனில் 95% கட்டுப்படுத்திட்டோம், அவ்வளோதான், நாங்கள் வந்து இன்னும் ஒரு வாரம் தான் ஆகும், அதுக்கப்புறம் இந்த பகுதியெல்லாம் நாங்கள் கட்டுப்படுத்திட்டு பொதுமக்களை மறுபடியும் உள்ளே விட்டுருவோம் அப்படிங்க. உடனே ட்ரம்ப் வந்து ரொம்பவே ஷாக் ஆகி, என்னது இன்னும் ஒரு வாரம் ஆகுமா, இன்னும் ஒரு வாரம்லாம் ரொம்ப ஜாஸ்தி, இதை கட்டுப்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு வாரம் ஆக போதா, நீங்கள் சீக்கிரம் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், நீங்கள் வந்த நாள்லேருந்து ஜனவரி 7லேருந்து இப்படியே லேட் பண்ணி தான் இத்தனை மக்கள் அகதிகளாயிட்டாங்க, இப்போ கூட இத்தனாயிரம் பேர் காலி பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். இந்நேரம் நீங்கள் அவர்களை கொண்டு போய் குடியமர்த்தி இருக்கணும்ல, ஏன் நீங்கள் வந்து அந்த மக்களை வந்து ரோட்டில் விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் கேட்குறாரு. அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மேயரு இல்லை, நாங்கள் வந்து பாதுகாப்பு தானே ரொம்ப முக்கியமாக பார்க்கணும், எல்லாத்தையும் உள்ளே விட்டுட்டோம்னா மறுபடியும் என்ன ஆயிரும், மறுபடியும் தீ பரவும் போது எதுவுமே பண்ண முடியாமல் போயிடும், முழுசாக அணைக்கிறதுக்காக தான் நான் பார்த்துட்ருக்கேன், நீங்கள் வந்து உள்ளே கொண்டு போய் வெயின்னு மட்டும் சொல்கிறீங்க, ஆனால் திருப்பி அந்த பகுதிகளுக்கு நம்ம விட்டுட்டோம்னா அவர்களுக்கு நாங்கள் எப்படி வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியும்? ஏற்கனவே வந்து உயிர் சேதங்கள் இருக்குது, பத்தாவதுக்கு ஒரு 40-50 பேர்த்து இன்னும் காணோம், காணா போனவங்க என்ன ஆனாங்கன்னே தெரியாது, கண்டிப்பாக காணா போனவங்க இறந்து தான் போயிருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் வந்து ரெக்கார்டு இருக்கும்போது நம்ம உள்ளுக்குள்ளே விட்டோம்னா நிறைய உயிர் சேதமாயிரும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மேயர் சொல்கிறாரு. இதெல்லாம் லைவ்லேயே போயிட்டுருக்கு டிவியில் நேற்று. அது போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துலேயே மறுபடியும் ட்ரம்ப் வந்து இது ஃபஸ்ட்டு பரவுனதுக்கே நீங்கள் தான் காரணங்கிற மாதிரியும், நீங்கள் வந்து போதுமான அளவுக்கு வந்து அணைக்கிறதுக்கான வேலைகளை ஈடுபடவே இல்லை, உங்களிடத்துல போதுமான சௌரியங்கள் இல்லை, நீங்கள் ரொம்ப லேட் பண்ணிட்டீங்க, அசால்ட்டாக இருந்துட்டீங்க, இது என்ன ஆயிரப்போகுது அப்படிங்கக்கூடிய நினப்பில் இருந்தனால தான் அந்த காட்டுத்தீ இவ்வளோ தூரம் பரவி இத்தனை மக்களை வந்து அழிச்சிருச்சு. எல்லாரும் வசதியாக சௌரியமாக வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் இப்போது என்ன ஆகிட்டு இருக்காங்க, ரோட்டில் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. கவர்மெண்ட்டு தான் இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஆனால் என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னா ட்ரம்ப்புடைய ஆட்சி அப்படியே அங்கே இருக்கக்கூடிய மேயரை அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து மறுபடியும் பத்திரிகையாளர்கள் வந்து ஹியூஸ் தீயை பற்றி கேட்குறாங்க. ஹியூஸ் தீயை பற்றி சொல்லும் போது இப்போ வந்து அது ஒரு 27% வந்து கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா இப்போ ஹியூஸ் அப்படிங்கிறது தான் இப்போ பரவிட்டு இருக்கக்கூடிய தீயாக இருக்குது. இப்போ தான் வந்து நாங்கள் வந்து 3ல் 1 பங்கு வந்து கட்டுப்படுத்தியிருக்கோம். இன்னும் வந்து வரக்கூடிய நாட்களில் சீக்கிரமாக 1-2 நாட்களில் நாங்கள் கட்டுப்படுத்திடுவோம். ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே தீ வந்துடுவோம். ஏன்னா சனி ஞாயிறு வந்து கொஞ்சம் வந்து அபாயம் இருக்கிறனால அந்த நேரங்களில் வந்து முழுசாக கட்டுப்பாடு படுத்த முடியாமல் இருக்குது. ஆனால் ஹியூஸ் தீனால பெரிய இழப்புகள் வந்து பொதுமக்களுக்கு ஏற்படலை அப்படிங்கிறாங்க. பொதுமக்கள்னால் வந்து பொதுமக்கள் சார்ந்த பில்டிங்கெல்லாம் வந்து முழுசாக ஒன்றும் அழியலை, அதிகமாக பொது இடங்கள் தான் வந்து அழிஞ்சிருக்குது. மலைகள், செடிகள், காடு அந்த ஏரியா தான் வந்து அழிஞ்சிருக்கு. அது இல்லாமல் அப்படியே வந்து அது ஏரியை நோக்கி வந்து கடந்து செல்றதுனால வந்து ஊருக்குள்ளே நஷ்டம் கம்மியாக இருக்கிறனால அதை ஈஸியாக கட்டுப்படுத்த முடியும். கட்டுப்படுத்திட்டோம்னா அடுத்த வாரமே வந்து ஒரு 4-5 நாட்குள்ளேயே வந்து அங்கே மறுபடியும் வந்து பொதுமக்களை நாங்கள் வந்து அனுமதிச்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது. பொதுவாகவே வந்து புகையெல்லாம் போகுதுன்னா மழை பெய்யும். நமக்கே தீபாவளி சமயத்துலலாம் மழையெல்லாம் பெய்யும். அதில் வந்து பார்க்கும்போது இப்போ இவ்வளோ எரிஞ்சு போயிருக்கு, எவ்வளோ புகைகள் வந்து ஜனவரி 7லேருந்து போயிருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சுக்கணும். அவ்வளோ புகைகள் போய் அவ்வளோ போயும் கூட இப்போ சனி ஞாயிறில் தான் மழை பெய்யும்னு சொல்லிட்டு கணிக்கிறாங்களோ தவிர அதுக்கு முன்னாடி வந்து அந்த மழையும் இல்லை. அந்த அளவுக்கு ட்ரையாக இருந்திருக்குது. சுத்தமாகவே முழுக்க முழுக்க அங்கே வந்து ஈரப்பதமே இல்லாமல் இருந்தனால தான் இந்நேரம் வரையும் மழை பெய்யாமல் இருந்திருக்கு. ஆனால் இந்த 2 நாட்களுமே என்ன ஆகுதுன்னா மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொன்னாங்க. நேற்று வந்து பார்க்கும்போது மழை பெய்யறதாகவோ இல்லை வந்து அங்கே வந்து மண் சரிவு ஏற்பட்டதாகவோ எந்த ஒரு தகவலும் வரல. அதனால இன்னைக்கு வந்து எதிர்பார்க்குறாங்க மழை பெய்யுமா, மழை பெஞ்சா மண் சரிவு வந்துருமோ அப்படிங்கக்கூடிய ஒரு அச்சம் இருந்துட்டு இருக்கு. அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய சில பொதுமக்கள் அந்த மலை சார்ந்த பகுதிகளில் அந்த பக்கத்தால் இருக்கக்கூடிய பொதுமக்களை மட்டும் காலி பண்ண வைக்கிறாங்க. ஏன்னா வந்து இனி அந்த மண்ணெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து இறுகாமல் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா கண்டிப்பாக வந்து மண் சரிவு வந்து மழை பெய்தால் ஏற்படும். அதனால தான் வந்து இப்போ அந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் பனி அங்கே அதிகமாக மூடிக்கொண்டு இருக்குது. அமெரிக்காவில் ஒரு பக்கம் பனி, ஒரு பக்கம் காட்டுத்தீ, இப்போ அடுத்தது மழை வேற வந்தால் மழை என்ன பண்ணும் அப்படிங்கக்கூடிய ஒரு பயத்தில் தான் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் மறுபடியும் காலி பண்ணப்பட்டுருக்காங்க. மற்றபடி வந்து இப்போ இந்த சனி ஞாயிறில் வந்து ரொம்பவே ஒரு ஹை ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாலும் சனிக்கிழமை வந்து ஏதோ ஒரு பெரிய புதிய அசம்பாவிதம் எதுவுமே ஏற்படலை அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைக்கும் வந்து இன்னும் ஒரு 24 மணி நேரத்தையும் வந்து கடந்துட்டா போதும். ஏன்னா அந்த 24 மணி நேரம் தான் ரொம்ப ஹை அலர்ட்டில் இருக்குது. இன்றைக்கிலேருந்து நாளைக்கு வரையும் வந்து கொஞ்சம் ஒரு ஹை அலர்ட்டில் இருக்குது. ஏற்கனவே வந்து 2 சொன்னாங்க, 2 நாளில் ஒரு நாளை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கடந்துட்டாங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல். இன்னும் ஒரு நாளையும் வந்து நம்ம கடந்துட்டோம்னா இந்த ஹியூஸ் தீனால் வரக்கூடிய பேராபத்துகள் வந்து குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணிடலாம்னா ஈஸியாக வந்து ஹியூஸ் தீயை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறதை அங்கேருந்து தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இப்போதைக்கு அங்கே நிலவரம் என்னென்னா மற்ற பகுதிகளில் மொத்தமாகவே ஒரு 4 பகுதிகளில் எரிஞ்சிட்ருக்கு. அதில் 3 பகுதிகள் வந்து கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. அங்கே பரவறக்கெலாம் வாய்ப்பில்லை. அது ஓரளவுக்கு வந்து நிலைமை வந்து சுமூகமாக போயிட்டுருக்கு. ஆனாலும் பொதுமக்கள் இன்னும் உள்ளே போகாமல் இருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கேருந்து வந்த முக்கியமான செய்திகளாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.